திமுகவின் அறிவாலய எடுபிடியாக இருக்கிற ஒருத்தர் அவர் ஏதோ சொன்னார்னு என்கிட்ட நீங்க கேட்கறது தேவையில்லை. இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக, அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு. நான் கேட்கிறேன், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. திமுக ஆட்சியில தண்ணியில மலங்கலந்தாலும் கேட்கப்படாது, தண்ணி வரலைனாலும் கேட்கக்கூடாது. அவ்வளவு மோசமான பாசிஸ்ட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கு. இத டோட்டலி பாரதிய ஜனதா கட்சி இவங்களை thoroughly we will expose this anti democratic fascist government led by Mr. Stalin in Tamil Nadu. நான் சொல்றேன், வேங்க வயல்ல வந்து எஸ்சி மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஓவர் டேங்க்ல மலம் கலந்ததுக்கு திருமாவளவன் போனாரான்னு கேக்குறேன் நான். சீஃப் மினிஸ்டர் போகல, it's obvious. என்ன நாடகம்? நான் கேட்கிறேன், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு? இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக, அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு. அதனால உங்க கேவலமான அரசியலை நீங்க மத்திய சர்க்கார், நான் கேட்கிறேன், ஒரு நோபல் கவர்மெண்ட், மாண்புமிகு பிரதமரோட ஆட்சி வந்து பிராஜைல் 5ல இருந்து 4th largest எக்கானமியா கொண்டு போயிருக்கு. படிக்கணும், புத்தி வரணும், அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ மோடி சர்க்காரை நான் கேள்வி கேட்டுவிட்டேன்னு சொல்லிக்கிறதுக்காக திமுகவின் அறிவாலய எடுபடியாக இருக்கிற ஒருத்தர் அவர் ஏதோ சொன்னார்னு என்கிட்ட நீங்க கேட்கறது தேவையில்லை, அதுக்காக சொன்னேன்.